ஆ, வெற்றுமூங்கில் தந்திடுமே வேணு கானமாம். வெற்றுமூங்கில் தந்திடுமே வேணு கானமாம். காற்றிலாடும் பூக்கள் தரும் சுகந்த வாசமாம். காற்றிலாடும் பூக்கள் தரும் சுகந்த வாசமாம். கருங்குயிலும் சேர்ந்து நல்ல கீதம் பாடுமாம். காதல் கிளிகள் ஜோடியாக கதைகள் கூறுமாம். காதல் கிளிகள் ஜோடியாக கதைகள் கூறுமாம். ஆஹா, வெற்றுமூங்கில் தந்திடுமே வேணு கானமாம். காற்றிலாடும் பூக்கள் தரும் சுகந்த வாசமாம். கருங்குயிலும் சேர்ந்து நல்ல கீதம் பாடுமாம். காதல் கிளிகள் சோடியாக கதைகள் கூறுமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ தென்னங்கீற்று தீண்டும் தென்றல் மேனி வருடுமாம். தென்னங்கீற்று தீண்டும் தென்றல் மேனி வருடுமாம். திரண்ட மேகம் கருக்கமயில் துள்ளியாடுமாம். திரண்ட மேகம் கருக்கமயில் துள்ளியாடுமாம். இயற்கை அன்னை எமக்கு தந்த இன்பம் கோடியாம். இயற்கை அன்னை எமக்கு தந்த இன்பம் கோடியாம். அதை இறுதி வகை அனுபவிக்க இளமை ஓங்குமாம். இறுதி வகை அனுபவிக்க இளமை ஓங்குமாம். ஆஹா, வெற்றுமூங்கில் தந்திடுமே வேணு கானமாம். காற்றிலாடும் பூக்கள் தரும் சுகந்த வாசமாம். கருங்குயிலும் சேர்ந்து நல்ல கீதம் பாடுமாம். காதல் கிளிகள் ஜோடியாக கதைகள் கூறுமாம். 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 கதைகள் கூறுமாம். கதைகள் கூறுமாம்.